தளபதி வந்து கலெக்ஷனை கொடுத்து ஒரு மாஸ் காட்டினார்னா, இன்னொரு பக்கம் தலைவர் வந்து ஃபஸ்ட்டு சிங்கிளை கொடுத்து ஒரு செம மாஸ் காட்டியிருக்காரு. ஆக்சுவலாக கோட் படம் வந்து ரிலீஸ் ஆகி இன்றைக்கி 5 நாள் ஆயிருக்கு. ஸோ 6வது நாளில் இருக்கும். அந்த 5 நாள் கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு டேவே 100 கோடியை தாண்டிடுச்சு வேர்ல்டு வைடு அப்படின்னு சொல்லி ரிப்போர்ட் கொடுத்துட்டாங்க அஃபிஷியலாக. அதுக்கப்புறம் ஒரு 4 நாள் கலெக்ஷன் வந்து 272 கோடி தாண்டிடுச்சு அப்படின்னாலும், இந்த தமிழ்நாட்டோட பிரேக்கிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு டே தமிழ்நாட்டில் மட்டும் இந்த படம் 44 கோடி ரூபாய் கலெக்ட் பண்ணியிருக்கு. அடுத்தது ரெண்டாவது நாள் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு 25.5 கோடி ரூபாய் கலெக்ட் பண்ணியிருக்கு. அடுத்தது மூணாவது நாள் சனிக்கிழமை அப்படிங்கிறதுனால 33.5 கோடி ரூபாய் கலெக்ட் பண்ணுச்சு. நாலாவது நாள் ஃபுல் ஹாலிடே, எல்லாரும் வெளியில் படம் பார்த்தோம் அப்படிங்கிறதுனால 34 கோடி ரூபாய் கலெக்ட் பண்ணுச்சு. ஸோ 4 நாள் நல்லா இருந்தது கலெக்ஷன். அஞ்சாவது நாள் ஒர்க்கிங் டே மண்டே அப்படிங்கிறதுனால 50% தான் எல்லா தேட்டர்லேயும் சீட்டெல்லாம் ஃபுல்லாக இருந்தது. அதனால் ஒரு 14 கோடி ரூபாய் கலெக்ட் பண்ணுச்சு நேற்று மண்டே அன்னைக்கு. ஸோ இந்த 5 நாளும் டோட்டலாக கலெக்ஷன் பார்த்தீங்கன்னாக்க இது வரைக்கும் 278 கோடி ரூபாய் கலெக்ட் பண்ணியிருக்கு ஓவராலாக இந்த கோட் படம் விஜயினுடைய. அப்புறம் நேற்றுக்கு ஓவர்சீஸ் பார்த்தீங்கன்னா அது ஒரு 10-15 கோடி ரூபா இருக்கும் அப்படின்னு பார்த்தா 300 கோடியை தாண்டிடுச்சு 5 நாளில். ஸோ வேர்ல்டு வைடு கோட் படம் ஃபஸ்ட்டு 5 நாளில் 300 கோடி ரூபா அப்படின்னு பெரிய ஹியூஜ் அமௌண்ட்டு தான். ஸோ ஏற்கனவே வந்து ஒரு டேபிள் ப்ராஃபிட்டோடு தான் அந்த படத்தை அவங்க ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ இப்போவும் கலெக்ஷன் நல்லா போயிட்டுருக்கு. வேறு படங்கள் எதுவும் இல்லை. இந்த மந்த்து எண்டில் தான் வந்து கார்த்தியோட மெய்யழகன் வருது. அது வரைக்கும் கோட் படத்துக்கு ஒரு நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ விஜய் வந்து தன்னோட முந்தைய படமான லியோவோட சாதனையை இந்த படத்தை வச்சு முறியடிப்பார் கலெக்ஷனில் அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. அது கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஸோ தளபதி இப்படி கலெக்ஷனில் கொடுத்து மிரட்டிகிட்டு இருக்காரு. அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம தலைவர் ஸோ ஜெயிலருக்கு அப்புறம் வேட்டையன் படம் நடித்து முடிச்சு அக்டோபர் 10 ரிலீஸ் ஆக போகுது. ஸோ ஃபைனலாக வந்து நேற்றைய தினம் படத்தினிலிருந்து முதல் சிங்கிள் அந்த ஃபஸ்ட்டு பாடல் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. வேற லெவலில் மாஸ் காட்டியிருந்தார். அதாவது வந்து இன்னைக்கு இருக்கிற யங் ஹீரோஸ்க்கெலாம் டஃப் கொடுக்குற மாதிரி ஒரு 73 வயதான நம்ம சூப்பர் ஸ்டார் கலக்கு கலக்குன்னு கலக்கியிருந்தார். அவரோட அந்த 2 நிமிஷம் டான்ஸு வேற லெவல், கூட சேர்ந்த அணி ஆட்டம், அந்த பாட்டு படமாக்கப்பட்ட விதம், அந்த பாட்டை வந்து பிரபல பாடகர் மலேசியா வாசுதேவன் பாடினது, அது எல்லாமே ஒரு பெரிய ஹைலைட்டாக அமைஞ்சிருச்சு. ஸோ தாசே ஞானவேல் டைரக்ஷனில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடிச்சிருக்க படம் வேட்டையன். இந்த படத்தினுடைய எல்லா வேலையும் முடிஞ்சு இப்போ ரிலீஸ்க்கு ரெடி ஆகிட்டு இருக்கு. நேற்று இது அந்த ஃபஸ்ட்டு சிங்கிள் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. மாலை 5 மணிக்கு இந்த பாட்டு ரிலீஸ் ஆன உடனே இணையத்தில் வைரலாக தொடங்குச்சு. ஸோ பாட்டு வேறு மாதிரி இருந்தது. அந்த பாட்டை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 27 வருஷத்துக்கு அப்புறம் ரஜினியோட படத்தில் வந்து மலேசியா வாசுதேவனோட வாய்ஸு, அவர் இல்லை அப்படின்னாலும் இந்த ஏஐ டெக்னாலஜி மூலிமா அவரோட வாய்ஸை கொண்டு வந்திருக்காங்க. கூடவே அவரோட மகன் யுகேந்திரன், அப்புறம் தீப்தி அவங்களும் சேர்ந்து பாடியிருந்தாங்க. அந்த பாடலுக்கு வந்து நம்ம அனிருத் இசையமைச்சிருந்தார். அந்த பாட்டு அவ்வளவு சூப்பராக இருந்தது.
உண்மையிலே வந்து ஒரு கேரளா ஸ்டைலில் எந்த மனசிலாயோ அப்படின்னு அவங்க சொல்கிற அந்த ஸ்லாங்கில் அந்த வார்த்தையை போட்டு சூப்பராக பண்ணியிருந்தாப்புல அனிருத். ஸோ ரஜினி அப்படின்னாலே ஒரு தனி இன்ட்ரெஸ்டோட தான் வேலை பார்ப்பார்ப்ல அணி. இதுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் ஸ்ரத்த எடுத்து வேலை பார்த்துருக்காரு. வேற மாதிரி இருக்குது படம். இந்த பாட்டு வந்து 1 மில்லியனுக்கு மேலே போய் செம்ம ஹிட்டு, இணையத்தில் அவ்வளோ வைரல். ஸோ தலைவர் வந்து நான் தான் கிங்கு அப்படின்னு திருப்பவும் ஆணித்தரமாக சொல்லியிருக்காரு. அடுத்தடுத்த பாடல்லாம் வேற மாதிரி தெரிக்க போகுது. ஸோ படம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக வந்திருக்கு அப்படின்னு இருக்காங்க. இன்றைக்கி வந்து இந்த படத்தில் ஹீரோயினாக நடிச்சிருக்க மஞ்சு வாரியாரோட பர்த்டே இன்னைக்கு. ஸோ மஞ்சு வாரியார் பர்த்டே அப்படிங்கிறதுனால படத்துலேருந்து ஏதாவது ஒரு ஸ்டில்ஸ் வெளியிடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. அதனால் தலைவர் படம் அப்படின்னாலே தேட்டரே அதிரும், கொண்டாடும். அதுவும் இந்த படத்துக்கு வந்து பயங்கரமாக இருக்க போகுது மாசு. ஜெயிலர் படத்தோட கலெக்ஷனை தூக்கி சாப்பிட்டு 800 கோடி ஜெயிலர் படம் கலெக்ட் பண்ணிச்சு வேர்ல்டு வைடு அப்படின்னா இது 1000 கோடியில் நிற்கணும், அதான் அவரோட கோலாக இருக்குது. ஸோ சூப்பர் ஸ்டார் படம் அக்டோபர் 10 என்ன மேஜிக் பண்ண போகுதுன்னு தெரியல. ஏற்கனவே ரிலீஸ் ஆகுறதுன்னு சொல்லியிருந்த சூர்யாவின் கங்குவா படமும் தலைவருக்கு பயந்து வழி விட்டுட்டாங்க. அதனால சிங்கம் சிங்கிளாக வந்து கலக்கு கலக்குன்னு கலக்க போகுது. ஸோ தலைவர் அண்ட் தளபதி ரெண்டு பேருமே தமிழ்நாட்டோட ஒரு ஐகான் அப்படின்னு ப்ரூவ் பண்ணிட்டாங்க. நன்றி.